முன்னொரு காலத்தில் வணிகன் ஒருவன் வசித்து வந்தான். அவன் பல நாடுகளுக்கும் கடல் கடந்து சென்று வாணிபம் செய்தான். ஏராளமான பொருள்கள் ஈட்டினான். யாரும் கேள்விப்பட்டிராத புது புது நாடுகளுக்கு செல்வதும் அங்குள்ள புது புது பொருட்களை வாங்கி வருவதும் அவனுக்கு மிகவும் பிடித்த பொழுதுபோக்காகிவிட்டது. இதன் காரணமாக அவன் யாருமே சென்று வராத தொலைதூரத்தில் இருக்கும் நாட்டிற்கு வியாபாரம் செய்ய போவதற்கு எண்ணம் கொண்டான். ஏராளமான சரக்குகளை வாங்கி குவித்தான். வேலையாட்களை ஏற்பாடு செய்தான். குதிரைகளையும் ஒட்டகங்களையும் கோவேறு கழுதைகளையும் தயார் செய்தான். நண்பர்களிடமும் மனைவியிடமும் விடை பெற்று கொண்டு ஒரு நல்ல நாளில் புறப்பட்டான். சரக்கு வண்டிகளும் வேலையாட்களும் புடைசூழ அவன் கோலாகலமாக புறப்பட்டுச் செல்வதை ஊரே திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தது. பல நாட்கள் நடந்து சென்று இதுவரை கேட்டே இராத ஒரு நகரை அடைந்தான். தனது நீண்ட பயணங்களுக்கு பிறகு இந்த நகரில் தங்கலாம் என்று முடிவு செய்தான். எனவே சத்திரம் ஒன்றை பிடித்து தனது வேலைக்காரர்களுடன் தங்கினான். 2 நாட்கள் அங்கு தங்கி அந்த நகரத்தை பற்றி விசாரித்தான். அப்போது அந்த ஊரில் வசிக்கும் சிறு வணிகன் ஒருவன் அவனிடம் வந்தான். நெடுந்தொலைவில் இருந்து இங்கு வந்து இருக்கிறாயோ என்று அவன் வணிகனிடம் கேட்டான். ஆமாம் என்றான் வணிகன். அதனால்தான் இந்த ஊரின் வழக்கம் அறியாதவனாக இருக்கிறாய் என்றான் சிறு வணிகன். அப்படியா, இந்த ஊரின் பழக்கம்தான் என்ன என்றான் வணிகன். அதற்கு சிறு வணிகன், இந்த ஊருக்கு வரும் ஒவ்வொரு சிறு வணிகனும் தக்க சன்மானங்களை எடுத்துக்கொண்டு இந்த நாட்டின் அரசனை சந்திக்க வேண்டும். அரசன் அவனை வரவேற்பான். சன்மானங்களை பெற்றுக்கொண்டு கௌரவிப்பான். பிறகு அந்த வணிகனை தன்னுடன் சதுரங்கம் ஆடுமாறு அழைப்பான் என்றான் சிறு வணிகன். இதை கேட்டதும் வணிகன் அரசனை பார்த்து வர எண்ணம் கொண்டான். எனவே தன்னிடமிருந்த துணிகளில் விலை உயர்ந்தவைகளை எடுத்து ஒரு தங்கத்தட்டில் வைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றான். வணிகன் கொண்டு வந்திருக்கும் சன்மானங்களை அரசன் மகிழ்ச்சியோடு வாங்கி வைத்து கொண்டான். பிறகு வணிகனின் ஊர் என்ன, பேர் என்ன, வியாபாரம் எப்படி போன்ற விஷயங்களை அரசன் விசாரித்து தெரிந்து கொண்டான். பிறகு வேந்தன் வியாபாரியிடம், இன்று இரவு நீ என் அரண்மனைக்கு வர வேண்டும். நாம் இருவரும் சதுரங்கம் விளையாடுவோம் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். இருட்டியதும் வணிகன் அரண்மனைக்கு சென்றான். அரசன் சதுரங்கம் ஆடுவதற்கு தயாராக காத்திருந்தான்.
அவன் முன்னால் சதுரங்க பலகை காய்களுடன் தயாராய் வைக்கப்பட்டிருந்தது. அரசன் வணிகனை வரவேற்றான். எதிரே இருந்த ஆசனத்தில் அமர வைத்தான். குடிப்பதற்கு சுவையான பானம் ஒன்றை கொடுத்தான். பிறகு ஆட்டத்தின் விதிகளை சொல்ல ஆரம்பித்தான். வணிகனே, என்னிடம் ஞான பூனை ஒன்று இருக்கிறது. அது ஆடாமல் அசையாமல் அமர்ந்து இருக்கும் ஆற்றல் படைத்தது. அதன் வாலில் நான் 7 எரியும் தீபங்களை வைப்பேன். இரவு முழுவதும் நாம் சதுரங்கம் ஆட வேண்டும். நாம் விளையாடும் நேரம் முழுவதும் அது எரியும் தீபங்களை வாலில் வைத்து கொண்டு ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருந்தால் உன் சொத்துகளும் ஒட்டகங்களும் குதிரைகளும் வேலையாட்களும் எனக்கு உரிமை ஆகிவிடும். நான் உன்னை கட்டி இழுத்துச் சென்று பாதாள அறையில் தள்ளிவிடுவேன். ஆனால் பூனை இருந்த இடத்தை விட்டு இம்மி அளவு அசைந்தால் கூட என் கஜானா முழுவதும் உனக்கே சொந்தம். நீ என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று கூறி முடித்தான். வணிகன் தன் விதியை நொந்து கொண்டான். அரசனோடு சதுரங்கம் ஆடாமல் தப்பிச் செல்ல முடியாது. அவன் சொன்ன நிபந்தனைகளை ஆட்சேபிக்க முடியாது. விளையாடியே தீர வேண்டும். வேறு வழியே இல்லை. எனவே அவன் அரசனோடு ஆட உட்கார்ந்தான். சொத்துக்கள் போனால் போகட்டும், தலையாவது தப்பிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். அரசன் தனது ஞான பூனையை அழைத்தான். அது அங்கே வந்து அவர்கள் எதிரில் வாலை வளைத்து கொண்டு உட்கார்ந்தது. தீபங்களை கொண்டு வா என்று உத்தரவிட்டான் அரசன். வேலையாட்கள் ஓடி வந்தனர். 7 தீபங்களை ஏற்றினர். அவற்றை எடுத்து பூனையின் வால் மீது வரிசையாக வைத்தனர். பிறகு வேந்தன் ஆட்டக்காய்களை எடுத்து வைத்துக்கொண்டு ஆட்டத்தை துவக்கினான். பலிக்கடாவைப் போல வணிகனும் ஆடினான். ஆடும்போதே பூனை வாலை அசைகிறதா என்று ஆர்வத்தோடு நோட்டமிட்டான். ஆனால் பூனை கல்லால் செய்து வைத்த சிலை போல ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருந்தது. 2 இரவுகள் தொடர்ந்து ஆடினர். பூனை அசையவே இல்லை. எவ்வளவு நேரம்தான் ஆடுவது? வணிகனுக்கு அலுப்பாகவும் சலிப்பாகவும் இருந்தது. இதற்கு மேல் எனக்கு பொறுமை இல்லை. அரசனே, நீ வென்றுவிட்டாய், நான் தோற்றுவிட்டேன் என்று கத்தினான் வணிகன். அரசன் அதற்காகத்தானே காத்து கொண்டிருந்தான். உடனே வேலையாட்களை அழைத்தான். வணிகனுடைய பண்டங்களையும் பொருட்களையும் எடுத்து வந்து அரண்மனையில் சேருங்கள். இவனை கட்டி பாதாள அறையில் தள்ளுங்கள் என்றான். அவ்வளவுதான். வேந்தனின் வேலையாட்கள் அவன் உத்தரவை நிறைவேற்றினர். வணிகனின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அரசனின் கஜானாவில் சேர்க்கப்பட்டன. வணிகன் சிறையில் அடைக்கப்பட்டான். மாதங்கள் பல கடந்தன. கணவன் வருவான் என்று காத்திருந்தாள் வணிகனின் மனைவி.
கணவனும் வரவில்லை. அவனிடமிருந்து எந்தவிதமான தகவலும் கிடைக்கவில்லை. தன் கணவனுக்கு ஏதோ விபரீதம் நேர்ந்துவிட்டது என்ற பயம் அவளை பிடித்து வாட்டியது. ஒரு நாள் வணிகனுடன் சென்ற வேலையாள் ஒருவன் தலைவிரி கோலமாக திரும்பி வந்தான். அவன் மேனி அழுக்காகவும் உடைகள் கந்தலாகியும் இருந்தன. வந்தவன் வணிகன் சிறைப்பட்டுள்ள செய்தியை அவளிடம் அழுது கொண்டே தெரிவித்தான். அதோடு சதுரங்க ஆட்டத்தையும் ஞான பூனை பற்றியும் சிறப்பான தகவல்களையும் கூறினான். வேந்தன் தந்திரமாக தனது கணவனை ஏமாற்றிச் சிறையில் அடைத்ததை வணிகனின் மனைவி புரிந்து கொண்டாள். வைரத்தை வைரத்தால்தான் அறுக்க வேண்டும், தந்திரத்தை தந்திரத்தால்தான் வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்தாள். எனவே சரக்குகளை சேகரித்தாள். வேலைக்காரர்களை சேர்த்தாள். ஆண் வேடம் பூண்டாள். மிகப்பெரிய வணிக தலைவனைப் போல வியாபாரம் செய்ய புறப்பட்டாள். விசுவாசமிக்க பழைய வேலைக்காரனின் துணையோடு கணவன் சிறைப்பட்டு உள்ள நகரத்தை அடைந்து சரக்குகளோடு தங்கினாள். சுண்டெலிகள் அடங்கிய பெட்டி ஒன்றை அவள் தன்னோடு கொண்டு வந்து பத்திரமாக வைத்திருந்தாள். மறுநாள் காலையில் சித்திர வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட தங்கத்தட்டில் பொற்காசுகள், முத்து மாலைகள், வைரக்கற்கள் ஆகிய சன்மானங்களை எடுத்துக்கொண்டாள். அரசனிடம் சென்றாள். வேலையாட்கள் சுண்டெலிகள் அடங்கிய பெட்டியுடன் அவளை பின்தொடர்ந்து சென்றனர். ஆண் வேடத்திலிருந்த வணிகனின் மனைவி, மன்னாதி மன்னனே, வாழ்க உன் நாடு, வளர்க உன் சேவை. நான் ஒரு வியாபாரி, தொலைதூரத்திலிருந்து வருகிறேன். உன் நாட்டு வழக்கப்படி விலையுயர்ந்த சன்மானங்களை உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அரசன் அவளை ஆண் என்றே நினைத்து கொண்டான். எல்லா சிறப்புகளுடனும் அவளை வரவேற்றான். அவள் தந்த வெகுமதிகளை பெற்றுக்கொண்டான். பிறகு அன்று இரவு தன்னுடன் சதுரங்கம் ஆடுவதற்கு அவளை அழைத்தான். அவளும் அதற்கு சம்மதித்தாள். இரவு வந்தது. வணிகனின் மனைவி அரசனுடன் சதுரங்கம் ஆட புறப்பட்டாள். அப்போது அவள் தனது விசுவாசமான வேலைக்காரனை அழைத்து, நான் அரசனுடன் சதுரங்கம் ஆடும்போது ஒவ்வொரு சுண்டெலியாக அந்த மண்டபத்தினுள் விடு என்று கட்டளையிட்டாள். பிறகு அவள் அரசனை காணச் சென்றாள். அரசன் அவளை வரவேற்றான். வணிகனே, எனது ஞானப்பூனை அதற்குரிய இடத்தை விட்டு நகரும் வரையிலும் நீ என்னுடன் சதுரங்கம் ஆட வேண்டும் என்றான் அரசன். பூனை நகர்ந்துவிட்டாள் என்று இழுத்தாள் வணிகனின் மனைவி. அது நகர்ந்துவிட்டால் நான் எனது தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். நீ என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நகராவிட்டால் உனது சொத்துக்கள் எல்லாம் எனக்கு சொந்தமாகிவிடும். அதோடு மட்டுமல்ல, உன்னையும் கை கால்களை கட்டி சிறையில் அடைத்து விடுவேன் என்று கூறி முடித்தான் அரசன்.
பிறகு அரசன் தனது ஞானப்பூனையை அழைத்தான். வேலையாட்கள் அதன் வாலில் 7 தீபங்களை ஏற்றி வைத்தனர். அது ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்திருந்தது. புது வணிகனும் வேந்தனும் சதுரங்கமாட ஆரம்பித்தனர். வணிகன் விரைவில் தோற்றுவிடப் போகிறான் என்ற ஆணவத்தில் வேந்தன் புன்சிரிப்போடு காய்களை அலட்சியமாக நகர்த்தி விளையாடினான். புது வணிகனின் வேலையாட்கள் மண்டபத்திற்கு வெளியே சுண்டெலிகள் இருந்த பெட்டியோடு காத்திருந்தனர் அல்லவா? வணிகனும் வேந்தனும் விளையாட ஆரம்பித்த சிறிது நேரத்தில் அவர்கள் பெட்டியை திறந்து ஒரு சுண்டெலியை மண்டபத்தினுள் விட்டனர். சுண்டெலியை பார்த்ததும் ஞானப்பூனையின் கண்கள் பளிச்சிட்டன. உடலில் ஒரு நடுக்கம் ஓடியது. பரபரப்படைந்த அது சற்றே நகரப் பார்த்தது. பூனையின் மனமாற்றத்தைக் கண்ட மன்னன் அதை முறைத்து பார்த்தான். எஜமானின் கோபத்தைக் கண்ட பூனை சற்று அடக்கம் காட்டி அமர்ந்தது. புது வணிகனும் மன்னனும் தொடர்ந்து சதுரங்கமாடினர். சற்று நேரத்திற்கு பிறகு வேலையாட்கள் சில சுண்டெலிகளை மண்டபத்திற்குள் அனுப்பினர். அவை அங்கும் இங்கும் ஓடின, துள்ளி குதித்தன. சில மேசைக்கு அடியில் ஓடி பதுங்கின. சுவர் ஓரமாக சில சுண்டெலிகள் நடைபோட்டன. ஒரு சுண்டெலி பூனையின் அருகே வந்து பயந்து பின்வாங்கியது. இந்த காட்சிகளை பார்த்த ஞான பூனைக்கு அடக்க முடியவில்லை. ஆவல் எல்லை மீறிவிட்டது. நாக்கில் நீர் சுரந்தது. மீசையை நக்கிக்கொண்டு மியாவ் என்று கத்தியது. அரசன் அதை முறைத்தான். இப்போது அது அரசனுக்கு அடங்கவில்லை. மியாவ் என்று பெருத்த குரலில் கத்திக்கொண்டே ஒரு சுண்டெலியின் மீது பாய்ந்தது. உடனே 7 தீபங்களும் தரையில் விழுந்தன. பூனை இதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. சுண்டெலிகளை வேட்டையாடும் முயற்சியில் முழு மூச்சோடு ஈடுபட்டது. அங்கும் இங்கும் அவற்றை விரட்டி கொண்டு ஓடியது. மன்னன் நடுங்கினான். தோற்று போனதற்கு அடையாளமாக தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். புது வணிகன் தனது வேலையாட்களை உள்ளே அழைத்தான். மன்னனை கயிற்றால் கட்டும்படி ஆணையிட்டான். அவர்கள் அவ்வாறே செய்தனர். புது வணிகன் சவுக்கை எடுத்து அரசனை விளாசி தள்ளினான். அரசன் அலறினான். விட்டுவிடும்படி கெஞ்சினான். சிறையில் அடைத்த அனைவரையும் விடுதலை செய்கிறேன், சேர்த்த செல்வங்களை திரும்ப தந்து விடுகிறேன் என்று கதறினான். ஆனால் புது வணிகனோ அவனது வேலையாட்களோ இதை கவனிக்கவே இல்லை. மேலும் மேலும் அரசனை நையப் புடைத்தனர். மன்னனின் தந்திரமும் பேராசையும் மக்களுக்கு அவன் மீது வெறுப்பை ஏற்படுத்தி இருந்ததால் யாருமே அவனுக்கு உதவ முன்வரவில்லை. வணிகனின் மனைவி தனது கணவனையும் மற்றவர்களையும் சிறையிலிருந்து விடுதலை செய்தாள். மன்னனை சிறையில் தள்ளினாள். அவரவர் செல்வங்களை அவரவர்களிடம் திரும்ப கொடுத்தாள். தனது கணவனை அந்நாட்டு அரசனாக்கி நல்லாட்சி நடத்தி நீண்ட காலம் இன்பமாக வாழ்ந்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மிக நன்றாக இருந்தால் உங்கள் சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு, முக்கியமாக பகைவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மற்றொரு கதையில் உங்களுடன் இணையும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் 555 நண்பன்.